இப்போது பொதுவாக இப்போ ஒரு மார்க்கெட்டிங் குட்டியோட மார்க்கெட்டிங் இதுவும் பார்த்தீங்கன்னா, நல்ல குட்டி எங்கே இருந்தாலும் யார் வேணாலும் வாங்கிக்கலாம். நல்ல தரமான குட்டிங்க, கலப்படம் இல்லாத குட்டி எங்கே இருந்தாலும் யார் வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து 25,000 35,000 35,000 சொன்னீங்கன்னா நாய் வந்து ஒரிஜினல் ரொம்ப தரமாக இருக்கும் போல இருக்குது, நாய் இப்படி தான் இருக்கும், அந்த ரேட்டு ஹை ரேட் சொன்னான்னா ஒரிஜினாலிட்டின்னு நினைக்கிறாங்க. நம்ம நார்மலாக ஒரு 10 ரூபா 15 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே சொன்னீங்கன்னா ஏதோ நாய் வந்து தரம் இல்லாத குவாலிட்டி இல்லை போல இருக்குது, ரேட்டு இவன் கம்மியாக சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. 35 ரூபா 20 25 ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் குட்டி ஒரிஜினாலிட்டி. ஏன்னா அதுக்குன்னு ஒரு டீம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு நல்லா ஹை ரேட்டில் காசு கொடுத்து வாங்குற டீமும் ஒன்று இருக்குது. அது அவங்கவுங்க விருப்பம். அதாவது மக்களை வந்து அதிகமான ரேட்டு கொடுத்து வாங்கினா மட்டும்தான் அது ஒரிஜினாலிட்டின்னு நினைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ என்ன ஒரு நல்ல விஷயம்னா, நம்ம நாட்டு நாய்ங்களுக்கு வந்து அவ்வளோ ரேட்டு அதிகமாக கொடுத்து போகிறதுல ஒரு விதத்தில் சந்தோஷம் தான். ஏன்னா நம்ம ப்ரீடு வந்து ஃபாரின் ப்ரீடுக்கு ஈக்குவலாக நம்ம நாய்ங்களும் வந்து விலை விற்குது அப்படின்ற போது, ஏன்னா நம்ம இந்த நாய்ங்க வந்து ஃபாரின் ப்ரீடு ஈக்குவலுக்கு குவாலிட்டியில் எதுலேயும் பிரச்சனை இல்லை, அதுக்கு ஈக்குவலாக அது ஒரு படி மேலே இருக்குது. ஸோ அதனால் ரேட்டு குறைவாக கொடுக்குற நாய்ங்களும் நல்லா தரமானது அப்படி ஜனங்க வந்து புரிஞ்சால் மட்டும் போதும். இந்த நாய்ங்களை பற்றி நமக்கு தெரிஞ்ச விஷயத்த, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த, எனக்கு தெரியாத விஷயத்த எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு சீனியர்கள் நிறைய பேர் எனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நாய் ஃபீல்டில் புதுசாக உள்ள வரவங்க எனக்கு தெரிஞ்ச 1-2 விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்ச ஏன்னா டவுட்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்மக்கிட்ட தான் குட்டி எடுக்கணும் இல்லை, நீங்கள் குட்டி எங்கே வாங்கினாலும் சரி, எனக்கு ஏன்னா ஒரு ஜீவன் நல்லா இருக்கிறது. இப்போ என்னால் ஒரு ஃபோன் பண்ணி ஒரு ஏதோ மெடிசன் சொல்கிறேன், என்னால் ஒரு ஜீவன் வந்து அந்த நாய் வந்து பழைக்குது அப்படிங்கும்போது எனக்கு தான் அது பெருமை. ஏன்னா நம்மளால் ஒரு ஜீவன் வந்து பழைச்சது வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு ஆத்ம திருப்தி. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது நாயில் என்ன சந்தேகம் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். பொதுவாக வந்து இந்த நாய் பார்க்கறதுக்கு இவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டாக தோரணையாக இருக்கிறதுனால வீட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இந்த நாய் நம்ம கடிச்சிருமோ, குழந்தைங்களை கடிக்குமோ அப்படின்னு நிறைய பயம் இருக்குது. அப்படிலாம் கிடையாது. இப்போ இவ தான் என் பொண்ணு, இவ தான் வந்து நான் ஆள் இல்லைன்னா எல்லா நாய்ங்களுக்கும் இவ தான் சாப்பாடு கொடுப்பா. சில டைம் நான் ஆள் இல்லைன்னா கூட இவ தான் வாக்கிங் கூட்டின்னு போவா. ஸோ அதனால் நம்ம குழந்தைங்கிட்ட நல்ல அஃபெக்ஷனாகவும் ரொம்ப பாசமாகவும் இருக்கும். இப்போ நான் ஆள் இல்லைனா இப்போ குட்டி போடும் போதே பார்த்தீங்கன்னா இவ தான் குட்டியை வந்து சில டைமில் வந்து குட்டியை எடுத்து மாற்றி போடுறது, பிரித்து போடுறது. நான் என்ன வேலை செய்கிறேனோ நான் என்னை பார்த்து அப்படியே ஃபுல்லாகவே எல்லாமே செய்வேன். அதனால் குழந்தைங்கிட்ட நான் இந்த நாயை கடிக்குமோ அப்படிலாம் அது தோரணையாக அப்படி இருக்கும். ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அக்ரேஷன் வந்து நம்ம வளர்க்குறவங்கிட்ட காமிக்காது. ஸோ அதனால் வந்து நம்ம இது புதுசாக வளர்க்குறவங்க இந்த நாய்களை பற்றி இது கடிச்சிருமோ, நம்ம குழந்தைங்களை எதாவது பண்ணிடுமோன்ட்டு எதுவும் எந்த பயமும் நமக்கு தேவையில்லை. ஒரு சில பேர் பச்சைக்கறியை கொடுக்குறாங்க. இந்த பச்சைக்கறி கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, பெனிஃபிட்ஸும் இல்லை, நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சைக்கறி கொடுக்கும்போது கொஞ்சம் விரும்பி சாப்பிடும். நம்ம சமைச்ச கறிக்கும் பச்சை கறிக்கும் விரும்பி, என்னென்னா அது ஆக்சுவலாக வந்து அது காரணி ஓரஸ்ன்றதுனால அது கொஞ்சம் விரும்பி சாப்பிடும். இந்த விரும்பி சாப்பிட்றதுனால இதில் ஒரு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செலக்ட் பண்ணுற கடை பார்த்தீங்கன்னா கறி வந்து ஒரிஜினலாக சுத்தமாக அந்த கோழியாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, இல்லை மாடாக இருந்தாலும் சரி, அந்த வெட்டுற கறி வந்து ஒரிஜினாலிட்டியாக நோய் இல்லாத ஆடோ மாடோ இதுங்க எல்லாமே வந்து நோய் இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக பச்சையாக கொடுக்கலாம். அதில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகி நோய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதுங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கும். லூஸ் மோஷன் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து மோஷன் வந்து பச்சையாக மாறும், சம்டைம் ரெட்டாக மாறும். மோஷன் அதிகமாக அந்த ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நாய்ங்க இறந்து போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பச்சை கறியை மோஸ்ட்லி வந்து நம்ம கொடுக்கறது சுத்தமான கறியாக இருந்தால் கொடுக்கலாம், இல்லைனா வந்து நம்ம சமைச்சு போகிறது தான் பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா. நான் மோஸ்ட்லி எப்பவுமே வந்து சமைச்சு தான் வேக வச்சு போடுவேன். நம்ம வேக வச்சு போகிறதுல என்ன ஒரு பெனிஃபிட்னா சீக்கிரமாக ஜீரணம் ஆகும். வேக வச்சு போகிறதுனால நம்ம பச்சையாக போகிறத விட வேக வச்சு நல்லா டைஜஷன் நல்லா ஆகும். அந்த டைஜஷன் பிரச்சனை வராது. எல்லா டாக்குமே நம்ம வீட்டில் இருக்க எல்லா டாக்குமே கேசிஐ சர்டிஃபிகேட் தான், எல்லாத்துக்கும் கேசி சர்டிஃபிகேட் இருக்குது. ப்ளஸ் வந்து இப்போ இந்த முதல் முறையாக கேசிஐ ஷோக்கு வந்து இப்போ ஜனவரி 26க்கு ஆல்ரெடி 2-3 டைம் பிளான் பண்ணேன். சம்டைம் மாயா வந்து கன்சீவ் ஆகி குட்டி போடுது. ஸோ அதனால் அது ரெண்டு சில ப்ரீடிங்கால் 2-3 ஷோ வந்து கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ இந்த வாட்டி கம்பல்சரி வந்து ஜனவரி மாதம் ஷோவுக்கு கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். இப்போ கேசிஐக்கு ஷோவுக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து நல்லா உடம்பு ஃபிட்டாக இருக்கணும். அந்த அத்லெட்டிக் பாடி மாதிரி நம்ம ரெடி பண்ணோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆங்குலேஷன் சொல்லுவாங்க, டாகோட நிற்கிற பொசிஷனு, ஆங்குலேஷனு, நாயோட உடல் அமைப்பு. ஸோ இதில் நிறைய இந்த பல்லுலேருந்து நிறைய பார்ப்பாங்க. கேசி ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா நாய் ஒரிஜினலாக இருக்கா, கிராஸாக இருக்கா, அந்த ஒரிஜினல் தரம் வந்து மாறாமல் இருக்கா, பல்லு உடஞ்சிருக்கா, இந்த நாய்க்கு ஏற்ற உடம்பு, இந்த நாய்க்கு ஏற்ற வால் அமைப்பு, கண், இது அந்த மார்க்கிங்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு அத்லெட்டிக் பாடி, ஜிம் பாடி எப்படி இருப்போம் அந்த மாதிரி வந்து நாய் வந்து ஒரு ஃபிட்டாக இருக்கணும். ஸோ ஃபிட்டாக இருந்தால் மட்டும் தான் அந்த கேசி ஷோக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாய் பார்க்கும்போது தனியாக தெரியும். ஸோ நம்ம இப்போ அதுக்கேற்ற மாதிரி உணவு முறையிலே இப்போ நம்ம ஷோவுக்கு ரெடி பண்ணுறதுனால உணவு முறையை நம்ம ஸ்பெஷலாக கேர் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் வந்து அதுக்கு ட்ரைனிங்கும் பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையில் வாக்கிங்கு, இந்த ஸ்விம்மிங் பயிற்சி எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.